Sivagangai மாவட்டத்தில் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் அடித்து கொல்லப்பட்ட சம்பவம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை sivagangai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய thirupuvanam த்தில் மடப்புரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பத்திரகாளியம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு இருவர் வந்து சாமி கும்பிட வராங்க. அவங்க எங்கேருந்து வராங்கன்னா மதுரை திருமங்கலத்திலேருந்து Sivagangai க்கு சாமி கும்பிட வராங்க. அவங்க அம்மா பெயர் வந்து சிவகாமி, எழுபத்தி ரெண்டு வயது. மகள் வந்து நிகிதா, அவங்களுக்கு வந்து நாற்பது வயதுக்கு மேலே அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்க Sivagangai யில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. அதாவது காரில் வராங்க. காரில் பயணித்து அந்த கோயிலுக்கு வந்து வராங்க. அந்த கோயிலில் பணியாற்றக்கூடிய நபர் தான் தற்காலிகமாக காவலாளியாக செக்யூரிட்டியாக வேலை பார்க்குற நபர் தான் அஜித்குமார் அப்படிங்கிறவர். அவர் வந்து அதே ஊரை சேர்ந்த மடப்புரத்தை சேர்ந்த இளைஞர், இருபத்தி ஏழு வயது இளைஞர். அங்கே வந்து செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாரு. அவர்கிட்ட வந்து இந்த காரை வந்து பார்க் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த அவங்க தாயார் வந்து நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால வீல் சேரை எடுத்து வீல் சேரில் நான் கூட்டிகிட்டு போகிறேன் கோயிலுக்கு, அம்மாவை கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் அந்த காரை வந்து சைடில் பார்க் பண்ணிருங்க அப்படின்ட்டு அந்த செக்யூரிட்டியாக இருக்கக்கூடிய அஜித்குமார்கிட்ட காரோட சாவியை கொடுக்குறாங்க. இவருக்கு வந்து ஃபோர் வீலர் வந்து ஓட்ட தெரியாது, இவருக்கு கார் கார் வந்து ஓட்ட தெரியாதுங்கிற காரணத்தினால இன்னொரு நபர்கிட்ட காரோட சாவியை கொடுத்து இவர் வந்து இன்னொரு இடத்துல பார்க் பண்ண சொல்லியிருக்காரு. இப்போ இவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க, அம்மாவும் மகளும் வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு உள்ளேருந்து வெளியில் வரும்போது சாவி கேட்டிருக்காங்க, சாவி கொடுத்துருக்காரு அஜித்குமார். இப்போது இந்த காருக்குள்ளே ஒரு ஒன்பதரை பவுன் வந்து நகை இருந்ததாக அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இப்போது நகையை இழந்த அவங்க தரப்புலேருந்து ஒன்பதரை பவுன், ஒரு பத்து பவுன் வந்து நகையை வச்சுருந்தோம், இந்த காருக்குள்ளே வச்சுருந்தோம், பர்ஸில் வச்சுருந்தோம், அதை வந்து காணோம் அப்படின்ட்டு அஜித்குமார்கிட்ட கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்ட்டு அஜித்குமார் அவர்கள் சொல்கிறாங்க. இதன் பிறகு தான் வந்து இவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க. Sivagangai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருபுவனத்திலே காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க, என்னுடைய நகையை காணோம், ஒரு பத்து பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கிட்ட தான் சாவி கொடுத்தேன், இவர் காவலாளியாக இருக்கக்கூடிய இவர்கிட்ட தான் சாவி கொடுத்தேன், இவர் மேலே தான் சந்தேகம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இதனால் விசாரணைக்கு அழைத்து வரப்படுறாரு அஜித்குமார். இருபத்தி ஏழாம் தேதி மாலையில் வந்து விசாரணை, அதாவது ரெண்டு மணிக்கு வந்து காணா போனதாக தெரிகிற தெரியுது அவங்களுக்கு, அந்த அம்மாவுக்கும் மகளுக்கும் தெரியுது. மதுரையைச் சேர்ந்த திருமங்கலத்தைச் சேர்ந்த சிவகாமியும் நிகிதாவும் அவங்களுக்கான நகை வந்து காணான்னு தெரியுது. அதன் பிறகு போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறாங்க. அதன் பிறகு மாலையில் விசாரணைக்கு அழைக்கப்படுறாரு அஜித்குமார் அவர்கள். அஜித்குமார் வந்து விசாரணைக்கு அழைக்கப்படுறாரு. அதே மாதிரி அவங்களோட குடும்பத்துக்கும் தகவல் சொல்லப்படுது, அவங்களோட தம்பிக்கும் தகவல் சொல்லப்படுது. அவர் வேற ஒரு ஊரில் இருக்கார். அந்த மாலையில் தான் வராரு, அங்கே காவல் நிலையத்துக்கு வராரு. இந்த விசாரணை வந்து அன்றைக்கு தொடங்குது. இதன் பிறகு மாலையில் விசாரணையில் அவர் அங்கே தான் இருக்காருன்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்த நாள் காலையில் இவரோட தம்பி இவர் வந்து அவருடைய வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த அஜித்குமார் அவருடைய தம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் காலையிலே வந்து போலீஸ் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்தாங்க. ஆறு மணிக்கெலாம் வந்து எங்களோட பீரோலாம் செக் பண்ணிட்டு எங்கே நகை வச்சிருக்க அப்படின்ட்டு எழுப்பி கேட்டு அவங்களே வந்து எல்லாத்தையும் திறந்து பார்த்தாங்க.
அதன் பிறகு வந்து என்னை வந்து வண்டியில் ஏற்றி போட்டாங்க போயிட்டாங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அஜித்குமார் அவர்களுடைய தம்பி சொல்கிறாரு, என்னையும் வந்து அழைச்சிட்டு போனாங்க. எங்கள் அண்ணனுடைய கூட இருக்கக்கூடிய ஒரு நான்கு பேரையும் அண்ணனோட அஜித்குமாரோட சேர்த்து ஒரு நான் ஐந்து பேரை வந்து விசாரணைக்காக அழைத்து சென்றாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. இந்த விசாரணை வந்து காவல் நிலையத்தில் இல்லை, mana madurai தனிப்படை வந்து விசாரிக்க தொடங்குறாங்க. இவங்க வந்து காவல் நிலையத்தில் விசாரிக்காமல் இவர்களை வந்து ஒரு டெம்போ வேனில் வந்து ஏற்றிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்மாய்க்கு கொண்டு போனதை அங்கே இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு அருகில் வச்சுட்டு வந்து தான் அடித்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயே வந்து அவங்களுடைய அண்ணன் அஜித்குமாரையும் சரி இவரையும் தம்பியையும் தாக்கியிருக்காங்க. அதாவது அங்கே காவலாளியாக ப பணியாற்றியது வந்து அஜித்குமார் அவர்கள். அவருடைய தம்பியை விசாரணைக்கு அழைச்சி அவரோட தம்பியை வந்து அஜித்குமாருக்கு முன்னாடி முட்டி போட வச்சு காலில் வந்து அடிச்சிருக்காங்க. அது அவரே சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் முன்னாடி என்னை அடித்தா அவங்க ஒத்துக்குவார் அப்படிங்கிறதுனால அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு இந்த விசாரணை வந்து ஒரு நாள் முழுக்க தொடங்குது. காலையில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க, மறுபடியும் அடிச்சிருக்காங்க. மதியம் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க, மறுபடியும் அடிச்சிருக்காங்க. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதன் பிறகு இந்த கம்மாயில இருந்து அந்த நீர்நிலையில இருந்து அந்த தோட்டத்தில் இருந்து மறுபடியும் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. உங்கள் தம்பி வந்து ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. இவர் வந்து அஜித்குமாருங்கிறவர் வந்து தொடர்ந்து அடித்து அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னாராம், இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாட்டுக்கொட்டைக்கிட்ட தான் வச்சிருக்க மாதிரி நான் ஒரு தகவல் சொல்லிட்டாரு, அதனால் அங்கே விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறாங்கன்ட்டு தம்பியை போலீஸ் ஸ்டேஷன்லையும் அண்ணனை அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மாட்டுக்கொட்டைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே விசாரணை வந்து தொடருது. அங்கே போய் பார்த்தாலும் அங்கே வந்து நகை இல்லை. இவர் வந்து உண்மையை சொன்னாரா பொய் சொன்னாரான்னு தெரியலங்கிறதுனால அங்கேயும் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்து நகையை காணாமங்கிற பட்சத்தில் அங்கேயும் வந்து பைப்பெல்லாம் உடஞ்சிருக்கு. ஒரு தண்ணி கேட்டார், தண்ணி கூட அங்கே பக்கத்தில் இருந்தவங்க சொன்னதா இவருடைய வழக்கறிஞர் வந்து பேசுகிறாரு, இவர் கூட இருக்க ஒரு வழக்கறிஞர் பேசுகிறாரு. தண்ணி கேட்டு தண்ணி கூட கொடுக்காம அடிச்சிருக்காங்க, அந்த இடத்துல வந்து பைப்பெல்லாம் உடஞ்சிருக்கு, கட்டையெல்லாம் உடஞ்சி சிதறி கிடக்குது அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மிக மிளகாய் பொடியெல்லாம் வந்து அந்த இடத்துல கிடக்குது. இந்த மாதிரி கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி தான் அடித்து இவங்க துன்புறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தண் தண்ணி கேட்டும் கொடுக்காதனால விக்கல் வந்திருக்கு, தண்ணி கேட்கும்போது நடிக்காதன்ட்டு மறுபடியும் அடித்ததா இவர் வந்து இவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்கிறாரு. நீண்ட நேரமாக அடித்ததுனால இவர் பாதிக்கப்பட்டதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு தான் முதல்ல கொண்டு போயிருக்காங்க, அரசு மருத்துவமனை கூட கூட்டு போகல அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத மறுபடியும் விசாரணைக்கும் போது தான் தெரிய வரும். அரசு மரு thirupuvanam த்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போனதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி தனியார் மருத்துவமனைக்கும் கொண்டு போனதாக சொல்கிறாங்க. இதன் பிறகு தான் மதுரையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அங்கே வந்து இறந்துட்டாருன்னு தகவல் தெரிவித்ததுனால அங்கே வந்து ம மார்ச்சுரியில் வச்சிருக்கிறதா அடுத்த நாள் இரவுல தான் தகவல் சொல்கிறாங்க. அவங்களுடைய அம்மாவிற்கும் அவங்களுடைய தம்பிக்கும் சொல்கிறாங்க. இவருடைய அப்பா ஏற்கனவே இறந்திருக்காரு, இவர் தான் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. இவர் வந்து இதுக்கு முன்பு வரை அஜித்குமாருக்கு எந்த ஒரு வழக்குமே இல்லை, இந்த மாதிரி த தவறான செயல்களில் ஈடுபட மாட்டார்னு அவர் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அப்பாவியை வந்து கூட்டிகிட்டு போய் அடித்து துன்புறுத்தி இந்த மாதிரி கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இது ஒரு கொலை அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அஜித்குமாரை தாக்கிய இந்த ஆறு தனிப்படையை சேர்ந்த காவலர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்பி வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த சஸ்பெண்ட் மட்டுமே போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். ஏன்னா இதற்கு முன்பே வந்து சாத்தான்குளம் சம்பவம் நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து ஃபெனிக்ஸ் ஜெர ஜெயராஜை வந்து அடித்து கொல்லப்பட்ட சம்பவம். அவரை வந்து யார் யாரெல்லாம் துன்புறுத்தி அடித்து கொன்றாங்களோ அவங்க மீதெல்லாம் விசாரணை நட நடைபெறணும், அவங்கெல்லாம் கைது செய்யணும், அவர்களை கொலைகாரர்கள், அந்த போலீஸெல்லாம் கொலைகாரர்கள் அப்படின்ட்டு போராட்டம் பண்ணிய கட்சி தான் திமுக. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி, kanimozhi அவர்கள் எல்லாம் நேரடியாக போய் போராட்டம் பண்ணாங்க. மாஸ்கெல்லாம் அணிஞ்சிட்டு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு custody மரணம், ஒரு காவல் நிலையத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு கொலை சம்பவத்திற்கு, ஒரு ஒரு மரண சம்பவத்திற்கு அந்த அளவுக்கு போராட்டம் பண்ணிய திமுக அரசு ஆட்சியாளர்கள் இன்றைக்கு மௌனம் காக்குறாங்க அப்படின்னே பார்க்க முடியுது. அதே மாதிரி ஊடகங்களும் மௌனமாக தான் இருக்குது. இது நேற்று முந்தா நாள் சம்பவம், நேற்றைய சம்பவம் வந்து இதுவரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறல. இன்றைக்கும் இது வந்து விவாதம் ஆகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இன்றைக்கும் வந்து கூட்டணி கட்சிகள் குறித்தான விவா விவாதங்களை எடுப்பாங்க அப்படின்ட்டு நான் முன்கூட்டியே சொல்கிறேன். நிறைய ஊடகங்கள் இந்த மரணத்தை, இந்த கொலையை வந்து மிகப்பெரிய அளவில் விவாதம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா திமுக அரசுக்கு, ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக தான் பல்வேறு ஊடகங்கள் இருக்குது. இன்றைக்கும் எந்தெந்த ஊடகங்கள்லாம் இதை விவாதமாக்குறாங்க அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். எதெல்லாம் மக்கள் ஊடகங்கள், எதெல்லாம் கட்சிக்கு சார்பு, ஆளுங்கட்சிக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படின்ட்டு தெரிய வரும். இதற்கு முன்பு இந்த மாதிரியான கொலை சம்பவங்கள் நடக்கும்போது, custody மரணங்கள் நடக்கும்போது, இந்த மாதிரியான மரணங்கள் நடக்கும்போதெல்லாம் பெரிய அளவில் போராட்டம் பண்ண திமுக இன்றைக்கு வாய் திறக்குமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஜெய்பீம் திரைப்படம், ஜெய்பீம் சூர்யா நடித்த ஜெய்பீம் திரைப்படம் வரும்போது அந்த திரைப்படத்தை பார்த்து நான் மூணு நாளாக தூங்கலை அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசினாங்க. அதுலேயும் இதே மாதிரியான ஒரு custody மரணம் தான். ஒரு காவல் நிலையத்தில் அடித்து ஒரு அப்பாவியை வந்து ஒத்துக்கொள் அப்படின்ட்டு அடித்து அந்த மரணத்தை வச்சு தான் அந்த கதை வந்துச்சு. அதற்கு வந்து பெரிய அளவில் ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருந்த ஸ்டாலின் அவர்கள் அதை பார்த்து மூன்று நாள் வந்து தூங்கலை அப்படின்ட்டு கண் கலங்கிய ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து வாய் திறப்பாரா, இல்லை இதையும் வந்து மௌனமாக கடந்து போயிடுவாரா அப்படின்ட்டு நம்ம அவரை நோக்கி கேள்வி கேட்கணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல குறிப்பிடுறேன். இந்த அஜித்குமார் மரணத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான தண்டனைகள் வந்து இந்த காவலர்களுக்கு வந்து கொடுக்கப்படணும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா ஒரு விசாரணை கைதியை வந்து விசாரிக்க வேண்டிய முறை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகரிக்கும் போது துப்பாக்கியில் சுட்டு பிடிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து மக்களை வந்து அமைதிப்படுத்துகிறாங்க. என்கவுண்டர் செய்கிறேன் அப்படின்ட்டு, ரவுடிகளை என்கவுண்டர் செய்கிறேன் அப்படின்ட்டு மக்களை வந்து சாந்தப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து காவல் நிலையத்தில் வந்து வழுக்கி விழுகிறாங்க அப்படின்ட்டு குற்றம் செய்யக்கூடியவர்கள் வந்து வழுக்கி விழுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கால்களை உடைக்கக்கூடிய ஒரு சம்பவங்களை நம்ம பார்க்க முடியுது. இவர்கள் வந்து குற்றத்தை தடுக்காமல் இந்த மாதிரி வந்து விளம்பரமாக இந்த மாதிரி வந்து ஷோ மட்டும் காட்டி இதெல்லாம் குற்றங்களை தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கிறது தான் காவல்துறை வேலை. அதே மாதிரி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது தான் காவல்துறை வேலை. தண்டனை தீர்ப்பு கொடுக்கறதே வந்து காவல்துறையோட வேலை இல்லை அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். எப்படி ஸ்டாலின் அவர்கள் சரியான ஆட்சி செய்யாமல் வெறும் புகைப்படங்கள் மட்டும் ஷோ மட்டும் காமிச்சிட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் வந்து அதிகாரிகளும் தன்னை வந்து மிகப்பெரிய ஹீரோக்கள் நினச்சிக்கிட்டு அவங்களும் புகைப்படங்கள் எடுத்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு நாங்கள் ஹீரோ, எங்களை தொட்டால் என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரி நடைமுறைகள் தான் காவலர்கள் ஈடுபடுறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்க முடியுது. காவலர்களும் இந்த ஆட்சியும் அதிகாரமும் மக்களை காக்கிறதுக்காக இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வருது. அதனால் இந்த அஜித்குமார் அவர்களுடைய இந்த கொலை சம்பவம் இதுவரைக்கும் திமுக ஆட்சியில் இருபதுக்கும் மேற்பட்ட custody மரணங்கள், காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. இந்த விசாரணை வந்து சரியாக இருக்கணும், இவருக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கணும், சரியான தீர்ப்பு கிடைக்கணும். இந்த காவலர்கள் இதற்கு பிறகு வந்து யாரையும் அடித்து துன்புறுத்தக்கூடாது அப்படின்ட்டு அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே sivaganga யை பொறுத்த வரைக்கும் thirupuvanam த்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் அந்த பகுதியில் கடைகள்லாம் அடைச்சி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு சரியான தீர்ப்பு கிடைக்கணும், சரியான தீர்வு கிடைக்கணும். அனைத்து கட்சிகளுமே இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், அனைத்து மக்களுமே இதுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். தொடர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம். tvk army தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய tvk army ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.